எனக்கு உடம்பு சரியில்ல சார், ஹாஸ்பிட்டல் கூட கூட்டு போல சார். ஹாஸ்பிட்டல் கூட்டு தான் போக முடியல. சரி நானே போயிட்டு வந்தேன். என்ன ஆச்சுமான்னு கூட கேட்கல. முடிஞ்ச உடனே கூட கிளாஸ பத்தி தான் பேசுறாரு. ஆபீஸ் போயிட்டா ரீச் ஆயிட்டேன்னு சொல்லுவாரு. லஞ்ச் பிரேக்ல கூட சார் இந்த ஹோம்வொர்க் கொடுத்தாருன்னு பேசுறாரு. 5 மாசம் உங்களை சுத்தியே தான் நான் டிராவல் பண்ணிருக்கேன். அன்னைக்கு பாத்து நாங்க திருச்செந்தூர் போனோம். கோவில் போயிட்டு கோவில்லயே விட்டுட்டு எங்களை போயிட்டாரு. விட்டுட்டு நோட்டு பென்னு வாங்கிட்டு ரூமுக்கு போயிட்டாரு. கிளாஸ் இருக்குன்னு சொல்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா 2-3 இடத்துல பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வேற இருந்திருக்கும். கோவில நடு ரோட்லயே விட்டு போயிட்டாரு சார். விட்டுட்டு இந்த மாதிரி நானும் எங்க மாமனார் மாமியார் 3 பேர் கோவில்ல இருக்கோம். அவர் மாதிரி கிளாஸ் இருக்கு, நீங்க சாமியை பாத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் இப்ப நோட்டு பென் வாங்கிட்டு வர சொல்லிட்டு நோட் பென் வாங்கிட்டு ரூமுக்கு போயிட்டார். நாங்க ஊருக்கு போன அன்னைக்கெல்லாம் செப்பரேட் செப்பரேட் ரூம் போட்டிருந்தாரு. என்ன பாத்தீங்கன்னா கிளாஸ் என்ன என் குழந்தைய மாமனார் மாமியார் ஒரு ரூம்ல போட்டு இவர் மட்டும் தனியா கிளாஸ் அட்டன் பண்ணார். சாட்டர்டே பாத்தீங்கன்னா கிளாஸ் இல்ல. என்ன பண்ணாரு, சாட்டர்டே மட்டும் ஒரே ரூமா புக் பண்ணிட்டாரு. எல்லாரும் ஒரே என்ன எல்லாரும் என்ன இது கிளாஸ் அட்டன் பண்றது மட்டும் பிரைவசி தேவை இருக்கு. நார்மலைஸா நாங்க எல்லாம் ஃபேமிலியோட பிறகு ஃபேமிலியோட வந்ததுக்கெல்லாம் ஒன்னா கெட் டுகெதர் பண்ணலான்றாரு அவரு. ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றதுனே தெரியல சார்.